Praise the Lord. Abraham கர்த்தரை விசுவாசித்தான், அதை கர்த்தர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். எப்போ ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார் பார்க்கலாமா? ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் இது எழுதப்பட்டிருக்கு. ஆதியாகமம் 12வது அதிகாரத்திலேயே ஆண்டவர் ஆபிரகாமை நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசிக்கலை. 13வது அதிகாரத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அப்பவும் ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசிக்கலை. எப்போ விசுவாசித்தான்? எந்த சூழ்நிலையில் விசுவாசித்தான்? கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஆண்டவர் போன்னு சொன்ன உடனே கீழ்ப்படுகிறார். ஆபிரகாம் முதல்ல செய்தது என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிதலை ஆண்டவர் நீதியா கொண்டு வரல. ஆண்டவர் சொல்லும் போதெல்லாம் சரி ஆண்டவரே, சரி ஆண்டவரே, ஆண்டவருடைய வார்த்தை தன்னை நோக்கி வரும்போதெல்லாம், ஆசீர்வாதங்கள் தன்னை நோக்கி வரும்போதெல்லாம் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டுறது, ஆண்டவரை தொழுது கொள்றது, இது எல்லாமே ஆபிரகாம் செஞ்சிட்டு இருக்கார். ஒரு கட்டத்தில் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்திற்கு முன்பதாக பார்த்தோன்னா, லோத்துவுக்காக ஆபிரகாம் ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தி ஜெயம் எடுத்து வரும்போது ஆண்டவர் ஆபிரகாமை உற்சாகப்படுத்துவார். ஆபிரகாமே, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆபிரகாம் உடனே தன்னுடைய நிலைமையை ஆண்டவருக்கு வெளிப்படுத்துவார். தன்னுடைய மனநிலைமையை, மனதுக்குள்ள அவருக்கு இருக்கிற வெறுமை, அவருக்கு எல்லாம் இருந்தாலும் ஒரு வெறுமை இருந்தது, நம்மளுக்கு பிள்ளை இல்லையே. உடனே ஆண்டவர்கிட்ட சொல்றாரு. அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகி ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகி இந்த எலியேசர் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே என்றான். அதாவது ஒரு தன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டிட்டார். நான் பிள்ளை இல்லாத இருக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு, பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியா இருக்கிறான் என்றார். எல்லாமே இருக்கு ஆண்டவரே, எனக்கு நீங்க பிள்ளை சுதந்திர புத்திர சுவை அந்த காரியம் எனக்கு நீங்க அருளவில்லை, புத்திர சந்தானம் எனக்கு நீங்க அருளவில்லை அப்படின்றார். தன்னுடைய மொத்த வேதனைகளையும் வார்த்தையினால் ஆண்டவருக்கு வெளிப்படுத்துற. நீங்க எல்லாம் எனக்கு செஞ்சீங்க, யுத்தத்துல ஜெயத்தை கொடுத்தீங்க, என் கூட இருக்கிறீங்க, என்னை ஆற்றுறீங்க, என்னை உற்சாகப்படுத்துறீங்க, எல்லாம் ஓகே ஆண்டவரே, ஆனா எனக்கு நீங்க புத்திர சந்தானம் தரல இன்னும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் தன்னை பகிரங்கமா ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்துறார்.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உன் சுதந்திரவாளி அல்ல. ஆபிரகாம் என்ன நினைச்சிட்டாரு? எலியேசர் தான் என்னுடைய சுதந்திரவாளி, எனக்கு பிள்ளை இருக்க போறது கிடையாது. அப்போ ஆண்டவர் தெளிவா சொல்றார், இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி, அதாவது நீ நினைக்கிற மாதிரி எலியேசர் உன் வீட்டு சுதந்திரவாளி இல்லை, உனக்கு அவன் சுதந்திரவாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாமை வெளியே கூப்பிடுறாரு. வா வெளியே அப்படின்னு கூப்பிட்டுட்டு அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார். அந்த வெறுமையிலிருந்து ஆபிரகாமை வெளியே கொண்டு வரார். ஆண்டவருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகுது. உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன்னு சொல்றாரு. உன் சந்ததி இப்படியா இருக்கும், உன் சந்ததிக்கு இந்த தேசத்தெல்லாம் தருவேன். ஏகப்பட்ட வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டாச்சு. ஆனா எல்லாத்தையும் ரிசீவ் பண்ண ஆபிரகாம்னால அதை சார்ந்து நிற்க முடியாத ஒரு நிலைமை. பலன் இல்லை, உண்மை அதுதான், பலன் இல்லை. எல்லாமே நடக்குது, ஆனா எதிர்பார்த்த காரியம் நடக்கலையே, பிள்ளை இல்லையே, பிள்ளை இல்லையே அப்படின்ற வெறுமை. ஆனா ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி ஆபிரகாமை வெளியே கூப்பிடுறார். எப்போ வெளிப்படுத்தினார்? ஆண்டவர் சொல்றதை வெறுமனே கேட்டுட்டு போகும்போது ஆண்டவர் இந்த காரியங்களை அவருக்கு திட சாட்சியா வெளிப்படுத்தலை. எப்போ ஆண்டவர் பேசும்போது ஆபிரகாமும் தைரியமாய் ஆண்டவர்கிட்ட பேசுறார். இதற்கு முன்பதாக 12வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாம் எங்கேயும் ஆண்டவரிடத்துல பேசுனதா இருக்கவே இருக்காது. அவர் சொன்னதுக்கு அப்படியே கீழ்ப்படிவார். அவர் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு தொழுது கொள்ளுவார், கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்டுவார், இதைத்தான் செஞ்சார். ஆனா இந்த டைம், இந்த 15வது அதிகாரத்துல என்ன பண்ணிட்டார்? ஆண்டவருடைய வார்த்தை தன்னை நோக்கி வரும்போது, நான் இன்னும் இந்த வெறுமையை சுமக்க மாட்டேன், ஆண்டவர் சொல்றத மேலோட்டாப்பா மட்டும் நான் வச்சுக்க மாட்டேன், எனக்குள்ள ஒரு வெறுமை இருக்கு, ஆண்டவர் நிறைய காரியங்கள் பேசினாலும் இந்த காரியத்துல எனக்குள்ள ஒரு வெறுமை இருக்குது, அதை நான் ஆண்டவருக்கு நான் தெரியப்படுத்ததா செய்வேன்னு அவர் தன்னை தெரியப்படுத்தும் போது ஆண்டவரும் இறங்கி வந்து ஆபிரகாமுடைய வெறுமையை புரிந்து கொண்டு அந்த வெறுமையை அவர்கிட்ட இருந்து தூக்கி தூர போடுறார். இல்லப்பா, இவன் உனக்கு சுதந்திரவாளி இல்லை, உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளி, வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரத்தை என்னால் என்ன கூடுமா, என்ன கூடுமானால் என்ன, அந்த அளவுக்கு உன் சந்ததி இருக்கும் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தும் போதுதான் தேவனுடைய ஒரு பகிரங்க தொடுதல், ஒரு ஆழ்த்தத்துவமான ஒரு பிணைப்பு ஆபிரகாமுக்கு தேவனோடு உண்டாகுது.
ஆபிரகாம் பேசும்போது தேவன் கொடுத்த மறுமொழி அவரை ரொம்ப பிரமிக்க வச்சிருச்சு. அதற்கு அப்புறம் ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். அந்த வார்த்தைகளுக்கு அப்புறம் ஆபிரகாமுக்குள்ள 1% சந்தேகம் இல்லைன்னு அர்த்தம். தேவன் பிரத்யட்சமா தன்னுடைய கேள்விகளுக்கு தேவன் பதில் கொடுத்ததை பார்த்து மிரண்டு போன ஆபிரகாம் தேவன் அப்படியே விசுவாசிக்கிறார். அதை கர்த்தர் அவருக்கு நீதியாக எண்ணுகிறார். நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவன் அதை எதிர்பார்ப்பார். யார் மூலமாவோ உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள் வந்தோடனே அப்படியே நம்மளே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஓகே மட்டுப்படுத்திக்கிறோம். ஓகே ஆண்டவர் இதை சொல்லியிருக்காரு பார்ப்போம், ஆண்டவர் இதை சொல்லியிருக்காரு பார்ப்போம். உண்மையாய் நம்மளுடைய வெறுமை நிலை என்ன? ஆபிரகாமை போல நம்மளுடைய ஏக்கங்களை வெளிப்படுத்துவோமே ஆனால் தேவன் அந்த எல்லைகளில் நம்மை ஸ்திரப்படுத்துவார். அந்த எல்லைகளில் தேவன் நம்மை இன்னும் பலனோடு ஓட பலன் தருவார். ஆண்டவருக்கே மகிமை உண்டாகட்டும்.